வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரவி ஷானியை மீண்டும் சேவையில் இணைக்க அழுத்தம் கொடுத்த பேராயர் குற்றம் சாட்டும் மொட்டு கட்சி. விசா விதிமுறைகளை மீறிய 10 வெளிநாட்டவர்களை நாடு கடத்த திட்டம். மேலாடையின்றி சுற்றித் திரிந்த தாய்லாந்து பெண் அருகம்குடாவில் நடக்கும் அசம்பாவிதங்கள். கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான வாகனம், இருவர் பலி. இன்று நள்ளிரவு முதல் தபால் ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டம். சவுதி அரேபியாவுடன் இருதரப்பு கடன் ஒப்பந்தங்களில் கச்சாத்திட்ட இலங்கை. ஒலிவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் மீது தாக்குதல், 9 பேர் வைத்தியசாலையில். தலைமை கணக்காய்வாளர் பதவியை நண்பருக்காக காலி செய்த அனுர கம்மன்பில குற்றச்சாட்டு. சிறைச்சாலை உத்தியோகஸ்தரின் வீட்டிற்கு தீ வைத்த விசமிகள், யாழில் பதற்றம். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழை, காற்று, இடிமின்னல் தொடர்பில் எச்சரிக்கை.
பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் வலியுறுத்தலுக்கு அமைவாகவே ரவி செனவிரத்ன, ஷானி அபேசேகர் ஆகியோர் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுவதன் உண்மையை பேராயர் வெளிப்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்து மதத்தை சார்ந்த பிள்ளையான் சிறையில் இருந்தவாறு முஸ்லிம் இளைஞர்களை தூண்டிவிட்டு பௌத்த சிங்கள தலைவரை ஆட்சிக்கு கொண்டுவர உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை நடத்த திட்டமிட்டதாக குறிப்பிடப்படுகிறது. கோட்டாபய ராஜபக்ஷவை ஆட்சிக்கு கொண்டுவரவே குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் வெற்றிக்காக குண்டு தாக்குதலை நடத்த வேண்டிய அவசியம் ராஜபக்சர்களுக்கு இருக்கவில்லை. ரவி செனவிரத்ன மற்றும் ஷானி அபேசேகர ஆகியோரை மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளுமாறு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை வலியுறுத்தியதாகவும் அவரது கோரிக்கைக்கு அமைவாகவே இவ்விருவரும் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இதன் உண்மைத்தன்மையை பேராயர் வெளிப்படுத்த வேண்டும். யாரை அரச சேவையில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கத்தோலிக்க சபை எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? இந்த அரசாங்கத்தின் போலியான வாக்குறுதிகளுக்கு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஏமாற்றமடையக்கூடாது என்றார்.
சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் நுழைந்து தொழிலில் ஈடுபட்டு 10 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொழும்பு 3 பகுதியில் அமைந்துள்ள மசாஜ் நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று மாலை நடத்திய சிறப்பு சோதனையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் சுற்றுலா விசாக்களில் நாட்டிற்குள் நுழைந்திருந்தனர். 25 முதல் 39 வயதுக்குட்பட்ட பெண்களில் 6 தாய்லாந்து நாட்டினர், 3 வியட்நாமிய நாட்டினர் மற்றும் ஒரு சீன நாட்டவர் அடங்குவர். கைது செய்யப்பட்ட குழுவினர் தற்போது மெரிகான தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களை உடனடியாக அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன.
அம்பாறை அருகம்குடா சுற்றுலா பகுதியில் மேலாடையின்றி நடந்து சென்ற வெளிநாட்டு பெண் ஒருவரை பொத்துவில் மகளிர் போலீசார் கைது செய்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
நேற்று நண்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. தாய்லாந்து நாட்டை சேர்ந்த குறித்த பெண் ஒரு விருந்தகத்திலிருந்து மற்றொரு விருந்தகத்தின் நுழைவாயில் வரை மேலாடையின்றி நடந்து சென்றுள்ளார். அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒருவருடன் கடந்த 11ஆம் திகதி நாட்டிற்கு வந்த குறித்த பெண் எதிர்வரும் 20ஆம் திகதி வரை அருகம்குடா சுற்றுலா பகுதியில் உள்ள விருந்தகத்தில் தங்கியிருக்க முன்பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட பெண் இன்று பொத்துவில் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக பொத்துவில் போலீசார் தெரிவித்தனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மகியங்கனை பதுளை வீதியின் 17வது மைல்கல் அருகே பயணித்த கார் ஒன்று இன்று காலை மகாபலி வியன்ன கால்வாயில் கவிழ்ந்ததில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர்.
மகியங்கனை போலீசார், மாவகடவெவ போலீஸ் பயிற்சி கல்லூரி அதிகாரிகள், கிராம மக்கள் இணைந்து கால்வாயில் கவிழ்ந்த காரை விரைவாக மீட்டனர். பின்னர் காருக்குள் இருந்த இருவரும் ஆம்புலன்ஸ் மூலம் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்துக்குள்ளான காரில் பயணித்த இருவரும் மொனராகலை ஒக்கம்பிட்டிய பகுதியை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒன்றிணைந்த தபால் சங்க முன்னணி நாடு தழுவிய தபால் நிலையங்கள் மற்றும் நிர்வாக அலுவலகங்களில் இன்று நள்ளிரவு 12 மணி முதல் மேலதிக நேர வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளது.
2016ஆம் ஆண்டு முதல் தபால் துறையில் முறையான ஆட்சேர்ப்பு நடைபெறவில்லை என்பது இந்த போராட்டத்தின் முக்கிய காரணமாக கூறப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட பணியாளர் பற்றாக்குறை தற்போதைய ஊழியர்கள் மீது அதிக வேலை பளு மற்றும் மேலதிக நேர பணி அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி ஆட்சேர்ப்பு உள்ளிட்ட நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சவுதி அபிவிருத்தி நிதியத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சுல்தானி அல்மர்ஷத்திற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.
சவுதி அபிவிருத்தி நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் உதவிகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. அரசு சேவைகளை மிகவும் வலுவாகவும் செயல்திறனுடனும் செயல்படுத்துவதில் முக்கியமான டிஜிட்டல் மயமாக்கலில் அதிக கவனம் செலுத்த நிதியம் உடன்பாடு தெரிவித்தது. சவுதி அபிவிருத்தி நிதியத்தால் இலங்கையில் தற்போது செயல்படுத்தப்படும் திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்பது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கைக்கும் சவுதி அரேபியாவிற்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதில் சவுதி அரேபியா வழங்கிய நிபந்தனையற்ற ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தார். புதிய திட்டங்களுக்கு சவுதி அரேபிய அபிவிருத்தி நிதியத்தால் வழங்கப்படும் உதவிகளை மக்களின் முக்கிய தேவைகளை அடையாளம் கண்டு அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார்.
சவுதி மேம்பாட்டு நிதியத்துடன் இலங்கை அரசாங்கம் இருதரப்பு கடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது.
இது நாட்டின் தற்போதைய வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்பாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் SFD-ஆல் வழங்கப்பட்ட கடன்கள் சலுகை அடிப்படையில் வழங்கப்பட்டன. இது இலங்கையின் ஒட்டுமொத்த கடன் சுமைக்கு மிகவும் தேவையான நிவாரணத்தை வழங்குகிறது. இருதரப்பு திருத்த கடன் ஒப்பந்தங்கள் நேற்று கையெழுத்தானதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். சவுதி அரேபியாவின் சார்பாக சவுதி மேம்பாட்டு நிதியத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சுல்தான் அப்துல் ரஹ்மான் ஏ அல்மர்ஷாத் கையெழுத்திட்டார்.
அம்பாறை மாவட்டம் ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக பொறியியல் பீட முதலாம் வருட மாணவர்கள் மீது சிரேஷ்ட மாணவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் 9 மாணவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
நேற்றிரவு ஒலுவில் பகுதியில் உள்ள தென்கிழக்கு வளாகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன்போது காயமடைந்த 5 மாணவர்கள் ஒலுவில் பிரதேச வைத்தியசாலையிலும் ஏனைய 4 மாணவர்கள் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த மாதமும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகடிவதை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தை சேர்ந்த 22 மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறித்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழக நண்பனை தலைமை கணக்காய்வாளராக நியமிப்பதற்காக ஜனாதிபதி போட்ட திட்டத்தை அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகள் தோற்கடித்துள்ளார்கள் என பிவிதுரு உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பிலுள்ள கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தலைமை கணக்காய்வாளர் பதவிக்கு கணக்காய்வாளர் திணைக்களத்தில் பதவி நிலை அடிப்படையில் தர்மபால கம்மன்பில என்பவர் உள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது களனி பல்கலைக்கழகத்தில் நண்பரை இந்த பதவிக்கு நியமிக்க தீர்மானித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவைக்கு தனது நண்பரின் பெயரை சிபாரிசு செய்துள்ளார். ஜனாதிபதியின் சிபாரிசை அரசியலமைப்பின் 3 சிவில் பிரஜைகள் எதிர்த்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் பெயர் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டது. மழைக்கு கூட கணக்காய்வாளர் திணைக்களத்தின் பக்கம் ஒதுங்காத ஒருவரை பல்கலைக்கழக நண்பர் என்ற காரணத்துக்காக தலைமை கணக்காய்வு அதிபதியாக நியமிக்கும் முயற்சியை அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகள் தோற்கடித்துள்ளார்கள். இந்த மூவரின் பதவிக்காலம் 2026 1/3 தேதியுடன் நிறைவடைகிறது. இதன் பின்னர் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பதில் தலைமை கணக்காய்வாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி செயல்பாடுகள் முறையற்றது. அரசாங்கத்தின் முறையற்ற போக்கினை நாட்டு மக்கள் அவதானிக்க வேண்டும் என்றார்.
யாழ்ப்பாண சிறைச்சாலை உத்தியோகஸ்தரின் வீட்டிற்கு வன்முறை கும்பல் ஒன்று தீ வைத்துவிட்டு தப்பி சென்ற சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாண சிறைச்சாலையில் கடமையாற்றும் உத்தியோகத்தரின் கொழும்புத்துறையில் உள்ள வீட்டிற்குள் இன்று அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் வீட்டார் உறக்கத்தில் இருந்த வேளை வீட்டின் முன்பகுதிக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். வீடு தீப்பற்றி எரிந்ததை அடுத்து வீட்டில் இருந்தவர்கள் எழுந்து தீயினை அணைத்துள்ளனர். அதனால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் மற்றும் இலங்கைக்கான கனடிய தூதுவர் எரிக் வால்ஷ் இடையிலான முக்கிய சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது.
இலங்கையில் தனது பதவிக்காலம் அடுத்த மாதத்தில் முடிவடையவுள்ளதாக தூதுவர் ஆளுநரிடம் இதன்போது தெரிவித்தார். இதுவரை வழங்கிய ஒத்துழைப்புக்கும் கனேடிய அரசாங்கத்தின் உதவிகளுக்கும் ஆளுநர் நன்றியை தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் காணி தொடர்பான பிரச்சினைகள், குறிப்பாக வன்னி பிராந்தியத்தில் நிலவும் நிலைமைகள் குறித்து ஆளுநர் கவலை தெரிவித்தார். போர் காரணமாக ஆவணங்கள் அழிந்தமை மற்றும் கூகுள் வரைபடத்தின் அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட நில அளவைகள் போன்றவை நில உரிமை பிரச்சினைகளை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கான தீர்வு காண தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து அவர் தூதுவருக்கு விளக்கம் அளித்தார். இதுபோன்ற பிரச்சினைகள் வடக்கிற்கு மட்டுமல்லாமல் நாட்டின் பல பகுதிகளிலும் காணப்படுவதாக தூதுவர் பதிலளித்தார். மேலும் 2019ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட வீட்டு திட்டங்கள் இன்னும் நிறைவடையவில்லை என்றும் அதனை முழுமைப்படுத்துவதற்காக மேலதிக உதவிகள் தேவைப்படும் என்றும் ஆளுநர் தெரிவித்தார். பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பலர் உற்பத்தி முயற்சிகளில் ஈடுபடுகின்றனர் என்பதையும் அவர்களுக்கு ஏற்றுமதி சந்தைகளை உருவாக்கி கொடுக்க உதவி தேவை என்பதையும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம், வடக்கு முதலீட்டு வலயங்கள் போன்ற முன்னேற்ற திட்டங்கள் பற்றியும் தூதுவர் ஆர்வத்துடன் கேட்டறிந்தார்.
மொரட்டுவை நகரில் போலி நாணயத்தாள்களுடன் 52 வயது பெண் ஒருவரை மொரட்டுவை போலீசார் கைது செய்துள்ளனர்.
நேற்று மாலை நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பில் மொரட்டுவை சாவதாவத்தையை சேர்ந்த சந்தேக நபரிடமிருந்து 10 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்கள் கைப்பற்றப்பட்டன. விசாரணையில் சந்தேக நபரின் வீட்டிலிருந்து போலி நாணயத்தாள்கள் அச்சிட பயன்படுத்தப்பட்ட அச்சு இயந்திரம், 25 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்கள், 8 போலி 1000 ரூபாய் நாணயத்தாள்கள், 1 போலி 100 ரூபாய் நாணயத்தாள் மற்றும் 2 போலி 20 ரூபாய் நாணயத்தாள்கள் மீட்கப்பட்டன. மொரட்டுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அதன்படி சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல முறை மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சப்ரகமுவ, தெற்கு வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலைகள் 2.5 தொடக்கம் 3.0 மீட்டர் உயரம் வரை மேலெழும்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இந்த விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.